பி. ராமமூர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி எந்த பிராண்டுக்கு என்ன சிம்பிள் போடுறோமோ அந்த சிம்பிள் தான் எண்ணெய் தான் உள்ள இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இன்று புதிதாக பொறுப்பேற்றுள்ள நிர்வாகிகள் ஏறக்குறைய 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு எங்களை வணிகர் பேரமைப்பு இருக்கிறது. பேரமைப்பு தலைமை நிர்வாகிகளுக்கு கவனத்துக்கு சென்றால் அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சக்தி பேரமைப்பு இருக்கிறது என்பதை நான் சொல்ல யாரும் பயப்படாது, தைரியமாக. ஆனால் ஒன்று, நாம தரமான எண்ணெய் விற்பனை செய்வோம். வியாபாரிகளை மிரட்டப்பட்டு வியாபாரிகளை மிரட்டி அத்துமீறல் செய்கின்ற அதிகாரிகள் சொல்லிட்டு கடைக்கு போவீங்க. ஆனா அதிகாரி வந்துட்டாருன்னா, சார் அருமையான பட்டு புடவை வாங்கி வச்சிருக்கோம், உங்க வீட்டை உங்களுக்கு எடுத்து கொடுப்பீங்க, உங்க மனைவி எடுத்து கொடுப்பீங்க.
திருப்பத்தூர் மாவட்ட எண்ணெய் வியாபாரிகள் சங்க துவக்க விழா மற்றும் பதவி.
சொல்லிட்டு கடைக்கு போவீங்க. ஆனா அதிகாரி வந்துட்டாருன்னா, சார் அருமையான பட்டு புடவை வாங்கி வச்சிருக்கோம், உங்க வீட்டை உங்களுக்கு எடுத்து கொடுப்பீங்க, உங்க மனைவி எடுத்து கொடுப்பீங்க. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக இன்று திருப்பத்தூர் மாவட்டமாக முழுமையாக ஒருங்கிணைத்து எண்ணெய் வியாபாரிகளுடைய சங்கம் துவக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் நமக்கு ஏற்படுகின்ற இடையூறுகளை அகற்றுவதற்கும் வணிகர்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கும் இந்த சங்கம் முழுமையாக செயல்படும் என்பதை எடுத்துரைத்திருக்கிறோம். அதே போன்று இங்கு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக ஜிஎஸ்டி வரி விதிப்பு இந்த 5% வரி விதிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு பல்வேறு போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறது. அந்த போராட்டத்திலெல்லாம் எண்ணெய் வியாபாரிகள் முழுமையாக பங்கேற்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் மக்களுக்கு விலைவாசி உயரக்கூடாது, அது மட்டுமல்ல சாமானிய வியாபாரிகளையும் அரசு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பு அரிசி, பருப்பு, தயிர், பால் போன்ற பொருட்களுக்கு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஜிஎஸ்டி வணிக வரித்துறை அதிகாரிகள் டெஸ்ட் என்று கடை கடையாக சென்று டெஸ்ட் எடுத்துக்கொண்டு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று அரசு துறை அதிகாரிகளுக்கு யார் பில் போட்டு வியாபாரம் செய்கின்றார்கள், யார் பில் போடாமல் வியாபாரம் செய்கின்றார்கள் என்பதெல்லாம் நன்றாக தெரியும். ஆகவே பில் போட்டு வியாபாரம் செய்கின்றவர்களை அதிகாரிகள் அதிகமாக தொல்லைப்படுத்துவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு சாமானியர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று இன்று நடைபெறுகின்ற ஒவ்வொரு கூட்டமும் வணிகர்களுடைய பாதுகாப்பு முக்கியமாக இன்று பெரிய பெரிய நிறுவனத்திலிருந்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு பல்வேறு திட்டங்களை, கட்டமைப்பை தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மத்திய அமைச்சர்கள் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதே போன்று மாநில முதலமைச்சர் அவர்கள், இவர்களையெல்லாம் சந்தித்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு கட்டமைப்புகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி, இல்லை என்றால் கார்ப்பரேட் கம்பெனிகள் சுனாமி போன்று ஒட்டுமொத்த வணிகர்களையும் துடைத்தெறியக்கூட ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறோம்.
சார், இப்போ ஜிஎஸ்டிக்கு அரிசி பருப்புலாம் போடுறாங்க லூஸ்ல. அந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, லூஸ்ல வித்தா கிடையாது, பாக்கெட் போட்டாதான்றாங்க.
அது தவறான பிரச்சாரம். ஏற்கனவே FSS act உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டத்தில் ஒரு பொருள்களை பேக்கிங் செய்யாமல் விற்பனை செய்யக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. இப்ப லூசில் வில்லுங்க என்று இவர்கள் சொன்னால் அவர்கள் ஏன் லூசில் போட்டா என்று அவர்கள் வழக்கு பதிவு செய்வார்கள். ஆகவே ஜிஎஸ்டி என்பது மக்களையும் வணிகர்களையும் ஏமாற்றுகின்ற செய்தியாகத்தான் இருக்கிறதே தவிர உண்மையிலே ஜிஎஸ்டி போடப்பட்டிருக்கிறது. இதை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆகவே இந்த 25 கிலோவுக்கு மேலே 10 கிலோவுக்கு கீழே என்பதெல்லாம் கண் துடைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இதுவரை எந்த அரசும் வந்து ஜிஎஸ்டி வரி அரிசிக்கு போடல, பருப்புக்கு போடல, எண்ணெய்க்கு போடல. இந்த அரசு போட்டிருக்காங்க. ஒரு நாள் வந்து அரிசி வியாபாரி கடை பண்ணாங்க. ஆனால் உங்க சங்க சார்பா தமிழ்நாடு முழுவதும் அடுத்த கட்ட போராட்டம் என்ன நடத்த போறீங்க? இப்போ ஏதாவது போராட்டம் நடத்துவீங்களா? ஏன்னா தொடர்ந்து ஜிஎஸ்டி அமலுக்கு வந்துச்சு.
இல்லை,
அமலுக்கு வந்துச்சு ஜி.எஸ்டி.
இல்லை, அமலுக்கு வந்துருச்சு தமிழ். அதுக்கு தான் நாங்கள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில் தமிழகம் தழுவிய அளவில் நிர்வாகிகளை மட்டும் அழைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். 10,000க்கு மேற்பட்ட வணிகர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள். இனி அடுத்த கட்டமாக மதுரையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருக்கிறோம். எங்களுடைய ஆட்சி மன்ற குழு கூட்டு பேரமைப்பினுடைய தலைமை நிர்வாகிகள் கூட்டத்தை போட்டு ஆலோசனை பெற்று விரைவாக தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. அதை தாண்டுகின்ற பொழுது இன்னும் டெல்லி என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை அகில இந்திய அளவிலே அகில இந்திய அமைப்பு அறிவிக்க இருக்கிறது. அதை சார்ந்து நாங்களும் முழுமையாக போராட இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லு.
சார், திமுக ஆட்சி இப்போ வந்து இது வரையும் ஆயிருக்கு. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க சார்?
எது எது
இப்போ இந்த ஆண்டு வரையும் திமுக ஆட்சியில் வந்து ஒரு ஆண்டு இருக்கு.
ஒரு ஆண்டுக்கு வந்திருக்கு.
இதுவரையும் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க சார்?
நிறைய பிரச்சனைகள் வந்து
உங்கள் இது.
இல்லை, அதாவது ஒரு ஆண்டுகளில் முக்கால்வாசி நேரம் கொரோனாவில் போயிடுச்சு.
பர்சனல்
ஒரு கால்வாசி நேரத்தில் எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடந்த மே 5 மாநில மாநாட்டிற்கு வருகை தந்து தீர்த்து வைத்திருக்கிறார்கள், உறுதியளித்திருக்கிறார்கள்.
கனியோடு.
இன்னமும் உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சி கடை வாடகை விகிதத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. விரைவான அந்த தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று வணிக நல வாரியம் என்பது கடந்த 10 ஆண்டுகளாக முடக்கி வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது முழுமையாக வணிகர்களை இணைத்து அதில் ஏற்கனவே மாண்டு போன வியாபாரிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகை இருந்ததை மாற்றி 3 லட்சமாக உயர்த்தியிருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு கட்டங்களிலே வணிக நல வாரியம் உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு முழு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை தருவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். நன்றி. 10,000க்கும் மேற்பட்ட வணிகர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள். இனி அடுத்த கட்டமாக மதுரையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருக்கிறோம். எங்களுடைய ஆட்சி மன்ற குழு போட்டு பேரமைப்பினுடைய தலைமை நிர்வாகிகள் கூட்டத்தை போட்டு ஆலோசனை பெற்று விரைவாக தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. அதை தாண்டுகின்ற பொழுது இன்னும் டெல்லி என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை அகில இந்திய அளவிலே அகில இந்திய அமைப்பு அறிவிக்க இருக்கிறது. அதை சார்ந்து நாங்களும் முழுமையாக போராட இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பாதுகாப்பு தரநிலை சட்டத்தில் ஒரு பொருள்களை பேக்கிங் செய்யாமல் விற்பனை செய்யக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. இப்ப லூசில் விடுங்க என்று இவர்கள் சொன்னால் அவர்கள் ஏன் லூசில் போட்டார் என்று அவர்கள் வழக்கு பதிவு செய்வார்கள். ஆகவே ஜிஎஸ்டி என்பது மக்களையும் வணிகர்களையும் ஏமாற்றுகின்ற செய்தியாகத்தான் இருக்கிறதே தவிர உண்மையிலே ஜிஎஸ்டி போடப்பட்டிருக்கிறது. இதை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆகவே இந்த 25 கிலோவுக்கு மேல 10 கிலோ கீழே என்பதெல்லாம் கண்துடைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சுதந்திர அடைஞ்ச காலத்துல இருந்து இதுவரை எந்த
திருப்பத்தூர் மாவட்டமாக முழுமையாக ஒருங்கிணைத்து எண்ணெய் வியாபாரிகளுடைய சங்கம் துவங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் நமக்கு ஏற்படுகின்ற இடையூறுகளை அகற்றுவதற்கும் வணிகருடைய பிரச்சனை தீர்ப்பதற்கும் இந்த சங்கம் முழுமையாக செயல்படும் என்பதை எடுத்துரைக்க இருக்கிறோம். அதே போன்று இங்கு பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.
குறிப்பாக ஜிஎஸ்டி வரி விதிப்பு, இந்த 5% வரி விதிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு பல்வேறு போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறது. அந்த போராட்டத்திலெல்லாம் எண்ணெய் வியாபாரிகள் முழுமையாக பங்கேற்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் மக்களுக்கு விலைவாசி உயரக்கூடாது, அது மட்டுமல்ல சாமானிய வியாபாரிகளையும் அரசு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பு அரிசி, பருப்பு, தயிர், பால் போன்ற பொருட்களுக்கு உடனடியாக திரும்பப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஜிஎஸ்டி வணிக வரித்துறை அதிகாரிகள் டெஸ்ட் என்று கடைக்கடையாக சென்று டெஸ்ட் எடுத்துக்கொண்டு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அரசு துறை அதிகாரிகளுக்கு யார் பில் போட்டு வியாபாரம் செய்கின்றார்கள், யார் பில் போடாமல் வியாபாரம் செய்கின்றார்கள் என்பதெல்லாம் நன்றாக தெரியும். ஆகவே பில் போட்டு வியாபாரம் செய்கின்றவர்களை அதிகாரிகள் அதிகமாக தொல்லைப்படுத்துவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு சாமானியர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று இன்று நடைபெறுகின்ற ஒவ்வொரு கூட்டமும் வணிகர்களுடைய பாதுகாப்பு முக்கியமாக இன்று பெரிய பெரிய நிறுவனத்திலிருந்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு பல்வேறு திட்டங்களை, கட்டமைப்பை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மத்திய அமைச்சர்கள் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதே போன்று மாநில முதலமைச்சர் அவர்கள், இவர்களையெல்லாம் சந்தித்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு கட்டமைப்புகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி, இல்லை என்றால் கார்பரேட் கம்பெனிகள் சுனாமி போன்று ஒட்டுமொத்த வணிகர்களையும் உடைத்தெறிய கூட ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறோம்.